ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, என்னிடம் எப்படியெல்லாம் புலம்பினாய், என்ன செய்வதென்று தெரியவில்லை முருகா என்று புலம்பினாய். நினைப்பதற்கு மாறாக அனைத்தும் நடக்கின்றதே முருகா என்று கவலைப்பட்டாய். கவலைப்படாதே தங்கமே. இதை கேட்ட நாள் முதல் நீ எதிர்பார்க்காத செய்தியும் எதிர்பார்க்கும் செய்தியும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதனால் உன் இல்லத்திலேயே மகிழ்ச்சி பெருகும். இப்போது உன் குலதெய்வத்தின் ஆசியும் உன் இல்லத்தில் பெருகிவிடும். உன் குடும்பத்தோடு ஒற்றுமையாக ஒரு முறை குலதெய்வத்தை காண வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் மனதில் உள்ளதை நான் சொல்லிவிட்டேனா அதற்கான வாய்ப்பு வரும். ஆம் தங்கமே, உன் குலதெய்வத்தின் பக்கத்தில் தானே இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன். என்னை பார்த்துவிட்டு இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசித்துவிட்டு உன் குலதெய்வத்திற்கு செல். அதற்கான வாய்ப்பு வரும். வரும் சூழலை நான் அமைத்து கொடுப்பேன். நீ நீண்ட நாட்களாகவே என்னுடைய ஆலயத்திற்கும் வர வேண்டும் என்ற ஆவலோடு காத்திருக்கிறாய். அதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். நான் உனக்காக பெரிய பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி வைத்துள்ளேன். நீ கிடைத்த வாய்ப்புகளை நிச்சயமாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். அதற்கான சூழல்கள் தான் இப்போது அமைந்து கொண்டிருக்கிறது. நீ தோற்றுவிடவில்லை. உன்னை ஏதோ ஒரு உருவில் ஒவ்வொரு முறையும் ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றி வருகிறேன். இன்றுடன் இதை கேட்ட நாள் முதல் எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கையோடு தானே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஓம் முருகா போற்றி என்று மனதார ஒரு முறை சொல்லிவிடு. தினமும் தினமும் ஒரு முறை ஓம் முருகா போற்றி என்று மட்டும் சொல்லிவிடு. இந்த முருகன் அருளால் நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் செல்வ பிள்ளையே, நீ எந்த அளவிற்கு நல்ல குணத்தோடு இருக்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு சோதனைகள் வருகிறதே என்று எண்ணி எண்ணி உன் நல்ல குணத்தை விட்டு விடக்கூடாது. வரும் சோதனைகள் எல்லாம் உன்னை புலம்ப வைப்பதற்கு அல்ல, கஷ்டப்படுத்துவதற்கு அல்ல, உன் உறுதித்தன்மையை அதிகரிப்பதற்காகத்தான். வாழ்க்கையின் பின்வாரும் காலங்களில் எதற்கும் கலங்காமல் நீ துணிவோடு இருக்க இந்த சோதனைகள் நிச்சயமாக உதவும். உனக்கு ஒரு உதவி தேவை என்னும்போது உதவுவதற்கு சிலர் இருப்பதற்கு காரணமே உன்னுடைய நல்ல குணம் மட்டும்தான். அனைத்தும் உனக்கு நான் நடத்தி தருவேன். இன்று உன்னிடம் இருக்க வேண்டியது மன தைரியமும் துணிவு மட்டும்தான். பின் நான் பார்த்து கொள்கிறேன்.
ஓம் முருகா போற்றி என்று தினந்தோறும் உச்சரிப்பதால் துன்பங்கள் விலகுவது மட்டுமல்ல, வரவிருக்கும் துன்பங்கள் கூட தலைதெறிக்க ஓடிவிடும். ஓடிவிடச் செய்வேன் இந்த திருச்செந்தூர் முருகன். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எப்படி என்று கேட்கிறாயா? நல்ல நேரம் துவங்கியதால் தான் என் பதிவை கேட்கிறாய், முழுவதுமாக கேட்கிறாய், நம்பி கேட்கிறாய். திருச்செந்தூர் முருகன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் கேட்கிறாய். இனி என்ன தங்கமே, உடல் மனம் பணம் ரீதியான உன் அனைத்து துயரங்களும் நீங்கிவிடும். இனி உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில் வாழ்வாய். திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது கவலை ஏன்? என் செல்வமே, எங்கு நீ சென்றாலும் அங்கு நன்மை தீமை இரண்டும் இருக்கத்தான் செய்யும். நன்மை மட்டுமே இருக்கும் என்று நினைக்காதே, தீமை மட்டும்தான் இருக்கும் என்று நினைக்காதே. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் நீ எப்போதும் நன்மைகளுக்கு துணையாக இருப்பாய், தீமைகளுக்கு துணை போக மாட்டாய். நீ திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை. சிலர் உன்னை தீமைகளுக்கு உடந்தையாக அழைப்பார்கள். அவர்களை கவனமாக தவிர்த்துவிடு. அவர்களை கவனமாக தவிர்த்துவிடு. என் பிள்ளைகள் ஒருபோதும் துணை போகக்கூடாது தப்புக்கு. உன் கட்டுப்பாட்டை மீறி நிர்பந்தமாக நடந்தால் அதை நினைத்து வருத்தப்படாதே. சிலரின் புண்ணிய காலம் முடிந்து பாவ காலத்தில் அடியெடுத்து வைப்பவர்கள் செய்யும் வினை அது உன்னை சேரவே சேராது, செய்பவர்களைத்தான் சேரும். உன்னை எந்த தீய வலையிலும் சிக்காமல் நான் காத்துக்கொள்வேன். உன் வாழ்க்கையில் தாங்க முடியாத சுமைகள் அதிகரிக்கிறதா? உன் வாழ்க்கையில் தாங்க முடியாத சோகங்கள் அதிகரிக்கிறதா? அதிகரிக்கும் போது பயப்படாதே. ஓ முருகா போற்றி என்று மனதார சொல்லு. ஏதோ ஒரு வடிவில் இந்த முருகனது உதவி கிடைக்கும். இது என் சத்திய வாக்கு தங்கமே. நீ இவ்வளவு நாள் காத்திருந்தது வீண் போகவில்லை. நீ வேண்டிய ஒன்று நிறைவேறப் போகிறது. வைகாசி விசாகம் வரும் முன்பு அது நிறைவேறிவிடும். அன்று என்னை வந்து பார்ப்பாய். முருகா போற்றி போற்றி என்று சொல்லிக்கொண்டே இரு. அது உனக்கு எந்த தடங்களும் வராமல் பாதுகாக்கும். உனக்கு எதிராக நடக்கும் எந்த சூழ்ச்சியையும் நான் முறியடிப்பேன். நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்ற பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனது என்ன சொல்கிறது? உன் உள் மனது என்ன சொல்கிறது? இன்று காலை உன் மனது என்ன சொன்னது? யோசிச்சுப்பார். நீ எழும்போது ஓம் முருகா போற்றி என்று சொன்னாய். அப்போது அடுத்து உன் மனதில் என்ன வந்தது என்று தெரியுமா?
என் நினைவில் நீ இருக்க வாழ்வில் பயமில்லை முருகா. என் கையை யார் விட்ட போதும் உன் கை மட்டுமே காத்து நிற்கும் முருகா. நான் நம்புகிறேன் முருகா, ஓம் முருகா போற்றி என்று சொன்னாய். அந்த வார்த்தை என் பிள்ளையை இன்னும் காத்து கொண்டே இருக்கும். நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாதே. துவண்டு விடும் மனதையும் நான் தந்துவிட மாட்டேன். உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என் செல்வமே. என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமில்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இதை கேட்ட நாள் முதல் உனக்கு நினைத்தது நடக்கும். திட்டம் போட்டு வாழ்பவனுக்கு அவன் திட்டம் மட்டுமே துணை. எந்த திட்டமும் இல்லாமல் வாழ்பவர்களுக்கு இந்த திருச்செந்தூர் முருகனே என்றும் துணை. என் தங்கமே, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. நெருங்கிய உறவொன்று தந்த மனவேதனை உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டது. இன்னும் சிந்திக்கொண்டுதான் இருக்கிறது. யாருக்காக கஷ்டப்பட்டாயோ அவர்கள் உன்னுடைய உடல் வேதனை மனவேதனை பற்றி கொஞ்சம் அக்கறையின்றி உன்னிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். நீ கலங்கி போனாய். இந்த உறவினால் வந்த கர்மவினை உன்னை விட்டு துன்புறுத்துகிறது. அதற்கு ஒரு முடிவு வரப்போகிறது. நீ எதையும் புரிய வைக்க வேண்டாம். உனக்கு நான் முன்பே சொன்ன அறிவுரைதான். பேச்சில் நிதானம், வார்த்தைகள் கவனம். அவர்கள் திருந்தி விட்டார்கள் என்று நினைத்து அவர்களிடம் மீண்டும் அன்பு கொண்டு காயமடைகிறாய். இனி வரக்கூடிய காலம் அவர்களை நிச்சயமாக பக்குவப்பட வைக்கும். கவலையே படாதே. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனை, என் பிள்ளையை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது வேலவன் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.